பழைய கார் ஓடும்போது மேன் பவர் அப்படின்னு நான் சொல்கிறேன். மேலே வந்து இனி இல்லைன்ற ஒரு பற்று இருக்குது என்னமோ.
போட்டு 077 16 57 98 4. இந்த
என்னென்னா டெலிஃபோனில் ஃபோன்லேயோ இல்லாட்டி வீடியோ கால்ஸ்லையோ இந்த 7 லட்ச ரூபா கார் 7 லேக்ஸ் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸாக இருக்கும்.
எல்லாருக்குமே வணக்கம். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருவாழ சந்தையடியெல்லாம் நிற்கிறோம். ஏன் இன்றைக்கி இங்கே வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக தான் இருக்க போது. என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாகனங்கள். எல்லாருக்குமே வந்து வாகனம் எடுக்கிறன்றது வந்து ஒரு கனவாக இருக்கும் எல்லாரும் வாழ்க்கையிலையும் வந்து கூடுதலாக வந்து ஒரு வாகனம் எடுக்கணும், கார் எடுக்கணும், எனக்கு வந்து ஜீப் எடுக்கணும், அப்படி வந்து வாகனம் எடுக்கிறன்ற வந்து ஒரு எல்லாருடைய கனவாகவும் இருக்கும். இப்போதைய காலகட்டத்தில் வந்து புதுசாக வந்து வாகனங்கள் வர்றது வந்து குறைவாக இருக்கும். அப்போ செகண்ட்லேண்ட் வந்து இப்போ வந்து வாகனங்கள் எடுக்கலாம். அப்படி செகண்ட் வாகனம் எடுக்கிறவர்கள் வந்து கனவு வந்து யோசிப்பாங்களே, என்ன வாகனம் எடுக்கலாம், எப்படி இருக்கும், அது நல்ல கண்டிஷனில் இருக்கா, அந்த விஷயங்கள் வந்து யோசிப்பாங்க. அதையும் தாண்டி வந்து எங்கே போய் எடுக்கலாம், நல்ல மலிவாக எடுக்கலாம், நல்ல வாகனங்கள் எங்கே விலை குறைவாக எடுக்கலாம்ன்றெல்லாம் வந்து கன பேர் வந்து யோசிப்பாங்க. அதுக்கான சொல்யூஷனாக தான் வந்து இருவாழையில் வந்து ஒரு கடை ஒன்று வந்திருக்குது. என்ன பேர் அந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா SS வாகன விற்பனை நிலையம். அந்த அண்ணாண்ட கடையடி தான் வந்திருக்கோம். அந்த அண்ணாவோட கதைக்கு அப்புறம் அங்கே என்னென்ன வாகனங்கள் இருக்குது, அதே மாதிரி வந்து என்ன வாகனங்கள் எடுத்தால் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், ஒரு வாகனம் எடுக்க வந்து நாங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து பார்க்கணும், அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கதைக்கப்புறம் வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் தெரிகிற சந்தி தான் வந்து இருவாழ சந்தி. இருவாழ சந்தியிலேருந்து வந்து நாங்கள் வந்து இங்கால கோண்டாவிலுக்கு போய் இருவாழ ட்ரைனிங் காலேஜ், டீச்சிங் ட்ரைனிங் காலேஜுக்கு போகிற பாதையில் வந்து இந்த இருவாழ சந்தியில் திரும்பின உடனே வந்து இருக்கிறது தான் வந்து இந்த SS வாகன விற்பனை நிலையம். அதில் வந்து போர்டெல்லாம் போடப்பட்டிருக்குது. இந்த பெரிய போர்டு ஒன்று போட்டிருக்கு, SS வாகன விற்பனை நிலையம், சகல விதமான பாவித்த கார், வான் மற்றும் மோட்டார் வாகனங்கள் விநியோகித்திருக்கலாம். தொடர்புகளுக்கு கீழே அந்த அண்ணா நம்பர் போட்டிருக்கேன், ராஜா அண்ணாண்டு. ராஜா அண்ணு போட்டு 077 16 57 98 4. இந்த நம்பரை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்து விட்றேன். நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கி வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையான வாகனங்களை வந்து அந்த அண்ணா வந்து என்ன வாகனம் எடுத்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும், அந்த விஷயங்களெல்லாம் வந்து விளங்கப்படுத்தி வந்து அந்த அண்ணா வந்து உங்களுக்கு வந்து காட்டுவாங்க. அப்படியே வந்து இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போய் வந்து அந்த வாகனங்கள் என்னென்ன வாகனங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் வந்து அந்த அண்ணாவோடைய வந்து கதைக்க போகிறோம். அப்படி வந்து நாங்கள் உள்ளுக்கு வந்தோம்னா வந்து ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா வந்து 11ஆம் நம்பர் டேஷ் ஃபோக்ஸ் காரெல்லாம் வந்து பழைய காலத்து racing car எல்லாம் வந்து நிற்கிது. எனக்கே வந்து racing car பழைய மாடலில் racing காரண்டா வந்து நல்ல விருப்பம். என்னென்னா வந்து இப்போதைய மாடல் காரெல்லாம் பழைய மாடல் காரண்டா வந்து நல்லா இருக்கும். அந்த பாவைகள் வந்து நல்லா இருக்கும். இன்ஜின் வளங்களும் சரி அதிலும் சரி. அதே மாதிரி வந்து படியலாக வந்து நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து ட்ரிப் எங்கேயும் போகிறோம், அந்த காட்டு வழிக்குள்ள அட்வென்ச்சிங் ட்ராவலிங்லாம் செய்ய போகிறோம்டா இங்கே வந்து ஜீப் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஜீப் வாங்கலாம். அதே மாதிரி வந்து இங்கே ஆல்ட்ரோ கார் நிற்கிது, வெகனார் நிற்கிது. அப்படி எல்லா புதுவித கார்லேருந்து புது மாடல் கார்லேருந்து பழைய மாடல் கார் எல்லாமே வந்து நிற்கிது. அதே மாதிரி நம்ம வந்து நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க ரெண்டா வந்து சேல்ஸ் செய்ய போகிறீங்கன்னா சேல்ஸுக்கான தேவையான வாகனம் தேவையானா கூட இங்கே வந்து இது இருக்குது. அதே நேரம் வந்து இங்கே லீசிங்லேயும் வந்து மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து லீசிங்லேயும் வந்து நீங்கள் வாகனங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இங்கே ஜீப் நிற்கிது, காருகள் நிற்கிது. அதே மாதிரி வந்து இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு பழைய மாடல் கார் ஒன்று நிற்கிது பார்த்தீங்கன்னா JH- இந்த நம்பரில் வந்து நல்லா இருக்குது. இந்த காரெல்லாம் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு வாகனம் வேன் எல்லாம் நிற்கிது. இருக்கிறதுலே எனக்கு வந்து பிடிச்ச விஷயம் வேண்டா இந்த ஜீப் தான். கூடுதலாக வந்து பெடிகள் எல்லாருக்குமே வந்து இந்த ஜீப் என்றால் வந்து பிடிக்கும். ஏன்னா வந்து வெளியில் வந்து பெடிகளோட அட்வென்ச்சிங்காக போயிருக்க சரி அப்படியான விஷயங்களுக்கு வந்து இந்த ஜீப் வந்து நல்லா வந்து உதவும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாடல் கார்லேருந்து புது மாடல் கார் மற்றது பைக்குகள் நிற்கிது. எல்லா வாகனங்கள் தேவையான வாகனங்கள் அனைத்துமே வந்து இங்கே வந்து செகண்ட் சேல்ஸில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்கே அல்ட்ரோ நிற்கிது, அங்கே வெகனார் நிற்கிது. அது மாதிரி இங்கே வந்து 4ஆம் நம்பர் ஸ்ரீ முதலாம் நம்பர் ஸ்ரீயில் இது வந்து கூடுதலாக வந்து நாங்கள் சொல்லுவோம் ஆமக்காரன்னு சொல்லுவோம். அந்த கார் கூட நிற்கிது. அதே மாதிரி அங்கால வந்து இன்னொரு கார் நிற்கிது. அதில் நம்பர் பிளேட் காணியில் அதுவும் வந்து ஒரு ஆமக்கார் மாதிரி தான். ஆனால் வந்து அது வந்து டபுள் ஜோன் எடுத்து எனக்கு பேர் தெரியல. அந்த அண்ணா அவரை விட்டு எனக்கு வந்து காரில் பற்றி தெரியாது, அப்போ பேர் தெரியல. அந்த அண்ணா அவரை விட்டு அந்த அண்ணாட்ட நான் கேட்டு தெரிஞ்சு சொல்ல போகிறேன். இது நல்ல ஒரு பழங்காலத்து கார், நல்ல ஃபேமஸான காருன்னு சொல்கிறவங்க இந்த டபுள் ஜோண்டு லோகோட இருக்க கார். அதுவும் மாதிரி வந்து இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒற்றை கதவு தான் இருக்குது. முன்பக்க கதவு மட்டும்தான் இருக்குது. பின்னுக்கு வந்து முன்பக்கத்தாலான் வந்து வரணும். பழைய காலத்து கார்களுக்கு வந்து சில கார்களுக்கு வந்து அப்படி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நம்பர் ஸ்ரீ அந்த ஆமக்காரன் நிற்கிது. இது இந்த பேர் வந்து சரியான பேர் வந்து அண்ணா அவரை விட்டு கேட்க போகிறோம் நாங்கள். இதே மாதிரி இந்தியாவில் வந்து இதில் வந்து 11ஆம் நம்பர் ஸ்ரீலையும் வந்து ஒரு racing car நிற்கிது.
மாஸ்டர் படத்தில் விஜய் கொண்டு வந்த கார் மாதிரி கிடக்கு. இந்த மேல் கூட்சியில் கலட்டி விட மாஸ்டர் படத்தில் விஜய் கொண்டு வந்த கார் மாதிரி தான் இந்த கார் வந்து இருக்குது. அதே மாதிரி இஞ்சாலையும் வந்து ஒரு ஜீப் ஒன்று நிற்கிது. மேலே வந்து கூட்சியில் போட்டிருக்கு. அதுக்கு வந்து மேலே கூட்சியில் இல்லை, இதுக்கு வந்து கூட்சியில் போட்டபடி பின்னுக்கு டோர் எல்லாம் வச்சபடி இருக்குது. நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதில் வந்து ஒரு பழைய மாடல் கார் வந்து நல்லா இருக்குது, நிற்கிது. அதே மாதிரி எனக்கு அடுத்ததாக வந்து பிடிச்ச காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கார் தான், racing car. கூடுதலாக வந்து இந்த காரை பார்த்தா எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது வந்து குருவி படத்தில் விஜய் ஒரு கார் ஓடும், இவருக்கு வந்து காருண்ட கூட்சியில் எதிராக விட எலியெல்லாம் கீழே இறங்கி ஓடும், அந்த கார் மாதிரி தான் இந்த கார் இருக்குது. அதே மாடலில் இருக்குது பாருங்க. 01 நம்பர் இருக்கும். பின்னுக்கு இதெல்லாம் போட்டு 012 நம்பரெல்லாம் போட்டு ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ரேசிங் காரன் மாதிரியே இல்லை, பழைய மாடல் கார் மாதிரியே இல்லை. இப்போ ஒரு புது கார் தான் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. டயர் எல்லாம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸ்ரீலங்கா I love ஸ்ரீலங்காண்டெல்லாம் அடிக்கப்பட்டு நல்லா இருக்குது பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு ரேசிங் காரண்ட செட்டப்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து ரெண்டு பைக் நிற்கிது, ஆட்டோ நிற்கிது. இங்கே ஆட்டோ எல்லாமே வந்து நிற்கிது. கூடுதலாக வந்து ஆட்டோ நிற்கிது. அதே மாதிரி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் ஒரு கம்பெனி ஒன்று செய்ய போகிறீங்க, அதில் வந்து சேல்ஸ் செய்கிறதுக்காக வந்து உங்களுக்கு வாகனங்கள் தேவைப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து SS விற்பனை நிலையம் ஹோண்டாவில் வந்து இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ராஜா அண்ணான்ற ஒரு அண்ணா இருப்பார். அந்த அண்ணாட்ட வந்து நீங்கள் காய்ச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையான விளக்கம் அவ்வளோதையும் தருவார். அதே நேரம் வந்து உங்களுக்கு தேவையான விஷயம் அவ்வளோதையும் சொல்லி உங்களுக்கு தேவையான வாகனங்களை வந்து இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த அண்ணா வந்து வர விட்டு வந்து நான் கதைக்க போகிறேன். அந்த அண்ணாட்ட வந்து வாகனங்களை பற்றி நான் எனக்கு வந்து வாகனங்களை பற்றி தெரியாது. அப்போ நான் வந்து அந்த அண்ணாட்ட வாகனங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். அதே நேரம் வந்து இங்கே என்னென்ன வாகனங்கள் இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குது, அந்த விஷயங்களை வந்து நாங்கள் பார்ப்போம். வணக்கம் பஸ்.
வணக்கம்.
நான் வந்து உங்களோட SS வாகன விற்பனை நிலையம்,
சரி,
உங்களோட பேரை சொல்லி உங்களோட வாகன விற்பனை நிலையத்தை பற்றி எங்களை சொல்லுங்கள்.
என்னுடைய வாகன விற்பனை நிலையம் வந்து SS car sale இருபாலையில் அமைந்திருக்கின்றது.
ம்
வேறு என்ன சொல்லலாம், நான் வந்து லேண்ட் சேலும் செய்கிறேன்.
ஓகே
வேறு என்ன, அவ்வளோதான்.
ஓகே. இப்போ வந்து நாங்கள் போய் கொண்டிருக்க கார் வந்து நாம் அந்த ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி குருவி படத்தில் விஜய் ஓடின காருன்னு நான் வந்து காட்டியிருந்தேன். அந்த கார்லாம் வந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
கதைக்க போகிறோம். வாங்க பஸ்ஸோட கதைப்போம். வணக்கம் பஸ்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ம்.
அப்புறம் எப்படி தம்பி, உங்கள் பேர் எப்படி தம்பி?
அங்குசன்.
அங்குஷன்.
ஆ.
ஓ, நல்ல பேர். ம், அங்குஷன்.
ம். ஓகே
சொல்லுங்கள், இப்போ என்ன உங்களுக்கு கேள்வி என்ன கேட்க இருக்குது, என்ன இருக்குது சொல்லுங்கள்.
ஓகே பஸ், இப்போ எனக்கு என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு புதுசாக ஒரு கார் எடுக்க போகிறோம்னா, நான் சரி கூடுதலான ஆட்களுக்கு வந்து ஒரு காரோ ஒரு வாகனம் எடுக்க போகிறோம்டா அதுண்ட விளக்கம் தெரியாது. இப்போ என்ன மாதிரி கார் எடுத்தால் வந்து நல்லா இருக்கும், எந்த கார் எடுக்கலாம், என்னென்ன விஷயம் வந்து ஒரு வாகனம் எடுக்க பார்க்கணும், அந்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் விளங்கப்படுத்துங்களா?
தம்பி, சாதாரணமாக வந்து எல்லாத்துக்கும் நம்ம தெரியும், தெரியாதவங்க இருந்தால் மட்டும் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் கார் எடுக்கும்போது நான் அடிக்கடி எல்லா யூடியூபுக்கும் சொல்கிற விஷயம் தான். முதலாவது கார் போது என்ன விலைக்கு எடுக்க போகிறோன்னு வீட்டில் உள்ளவங்களும் நீங்களும் டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ யாருக்கு முதல் போட போகிறீங்களோ அவங்க ரெண்டு பேர்த்தில் வீட்டில் ஒரு குடும்பத்துக்குள் இருக்கின்றவர் தனியாக இருக்குன்னா அவங்க தனியாக முடிவு எடுக்கலாம்.
ம்.
வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் வந்து வீட்டில் ஒய்ஃபோ இல்லாட்டி அம்மாட்டே கேட்கலாம், என்ன எடுக்கிறோம், இவ்வளோ தான் பட்ஜெட் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த பட்ஜெட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அது வந்து நாங்கள் வாங்குகிற முதல் வந்து மீண்டும் அவசரத்துக்கு விற்கக்கூடிய காரங்க. அந்த நம்ம ஒரு 6 மாதம் பாவிச்சோ இல்லை ஒரு 5 வருஷமோ 3 வருஷம் போட்டு பாவிச்சுட்டு விற்கும்போது அந்த மார்க்கெட்டில் வந்து அன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும் கார். அப்போ அப்படின்னா வந்து நிறைய வந்து இல்லை, இப்போ சிலவங்க சொல்லுவாங்க இல்லை இல்லை இந்தியன் கார் தான் ஓகே, இல்லைவங்க சொல்லுவாங்க ஜப்பான் கார், சிலவங்க சொல்லுவாங்க அப்படின்ட்டு.
ம்.
சில காருக்கு இந்தியனாக இருக்கலாம், இல்லாட்டி கொரியன் கார்களாக இருக்கும். இப்போ முந்தி மாதிரி இந்தியன் காருக்கு மட்டுமோ இல்லாட்டி ஜப்பான் காருக்கு மட்டுமோ தனியாக வரவேற்பு இல்லை. எல்லா காருமே வந்து அந்த விலைக்கேற்ற மாதிரி போய்க்கிருக்கு. இப்போ இன்றைக்கி அல்டோலாம் வந்து முந்தி யாருமே நினைக்கல இந்த அளவுக்கு அல்டோ வந்து போகும் அப்படின்ட்டு.
ம்.
அல்டோ இந்த அளவுக்கு போகும்னு நினைக்கல. இப்போ இந்த அல்டோலாம் பார்த்தீங்கன்னா சரியான விலை. அல்டோ எடுத்தாலும் மருட்டி 800 எடுத்தாலும் ஏன்னா வந்து ஏன் அந்த விலை நான் வந்து ஒன்று வந்து ஜப்பான் காரோட ஒப்பிடுங்கும் போது இது விலை குறைவாக இருக்குது. மற்றபடி அதில் இருக்கிறது என்னது, பவர் ஷட்டர்ஸ் மட்டும் வரும் இதில் அல்டோக்கு. வேறு என்ன ஏசி இருக்கும், விலை குறவு. அதாவது காஸ்ட் ஆஃப் ரன்னிங், அதாவது பெட்ரோல் வந்து நல்ல வேலை செய்யும். வேலை செய்யணும்னா வந்து ஒரு கிலோ சாதாரணமாக இப்போ ஒரு ஜப்பான் காரை விட வந்து இந்தியன் கார் கூடுதலாக வேலை செய்யுது அப்படின்னா வந்து மருட்டி 800 இருக்கலாம், இல்லாட்டி அல்டோ இருக்கலாம். சாதாரண 18 தொடக்கம் 22 வரைக்கும் வேலை செய்யும்.
ம்.
ஸோ ஒரு லிட்டருக்கு.
ஒரு லிட்டருக்கு 18 கிலோமீட்டர்.
ஆமாம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து அல்டோலாம் அந்த அளவுக்கு மார்க்கெட்டுக்கு அதுவும் ஒரு காரணம். அப்படி கார்களுக்கு சிலவங்களுக்கு இருக்கும் வந்து கொஞ்சம் காசு தான் இருக்குது, நம்ம என்ன செய்வோம் 10 லட்சத்துக்கு கீழே இருக்குது அப்படின்றதுக்கு. அப்படின்னா வந்து கொஞ்சம் பாவிச்ச கார் எடுக்கணும். கார் எடுக்கும்போது அதில் இன்ஜின் வந்து நல்லா இருக்கணும். மொத்தம் டிங்கரிங் இருக்கக்கூடாது. டிங்கரிங்லாம் இன்றைக்கி சரியான வேலை. டிங்கரிங் வந்து மெட்டீரியல் விலை கூடனால இன்றைக்கி செய்கூலியும் விலை கூடையாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அவங்க செய்கிறவங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் வந்து முந்தியெல்லாம் 2000 சம்பளம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து விலை கூட, விலைவாசி கூடனால அவங்களும் வந்து விலை நியாயமாக தான் எடுக்கிறாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி பொருளாதார சூழ்நிலையில் கஷ்டம் தானே, அப்போ கூட அப்போ முடிஞ்ச அளவுக்கு டிங்கரிங் இல்லாத காராக பார்க்கணும் அப்படின்ட்டு.
கஷ்டம். ம்
அப்போ இந்த காரெல்லாம் எடுத்தால் 100க்கு 100 காரில். ஆனால் இந்த 7 லட்ச ரூபா கார் 7 lakhs நீ கொஞ்சம் ஸ்போர்ட்ஸாக இருக்கும், இதுலேயும் வேலைகள் இருக்கும். எப்பயுமே வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, டெலிஃபோனில் ஃபோன்லேயோ இல்லாட்டி வீடியோ கால்ஸ்லையோ வந்து அழகாக தெரியும். நம்மளை பார்த்தாலும் அழகாக தான் தெரியும், கிட்டே வந்து பார்த்தா தான் தெரியும்.
ம்
இப்போ எதுவுமே ஒரு வீடியோவோ இல்லை ஃபோட்டோஸில் பார்க்கும்போது நாங்கள் ஒரு இமேஜின் பண்ணிக்கிறோம், அடே அப்படி இருக்குது கார், அது வேறு லெவல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைங்க சார், எதுவுமே போய் கிட்ட பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். கிட்ட நேராக பார்த்துட்டு நான் எல்லா சேனலுக்கும் சொல்கிற விஷயந்தான் வந்து ஒரு அனுபவம் வாய்ந்து ஒருத்தரை கூட்டி போங்க, மெக்கானிக் ஒருத்தரை கூட்டி போங்க, உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சால் ஓட்டுங்க.
ம்
ஆனால் சில மெக்கானிக்மா இருக்குது, ஒரு சில மெக்கானிக் எல்லாரும் இல்லை, அது எதை காட்டினாலும் ஐயோ இது இல்லை, அப்போ அவங்க அங்கே இருக்குது, அது விலை குறவு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஆஹா.
என்ன காரணம் தெரியுமா?
தங்களுக்கு கமிஷன்
அப்போ இல்லை அப்படி இல்லை, அது என்ன காரணம்னா இப்போ அவங்கள்ட்ட கேட்கும்போது இது விலை கூடன்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட திருப்பி நீங்கள் ஒரு கேள்வி கேட்குங்க, சரி இது விலை கூட தான், உங்கள்கிட்ட இந்த விலைக்கு ஒரு கார் இருக்குது எடுத்தாங்கன்னு சொன்னால் அவங்களோட வந்து பதில் என்னென்னா, இப்போக்கு இல்லைங்க சார், நான் பார்த்து தரேன்னுவாங்க.
அதுதான்.
அப்போ நம்ம வந்து ஒரு வாங்கின எடுக்க போகிறது வந்து ரெண்டு மனசு உடைக்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அடுத்த வீட்டுக்காரரும் நீங்கள் கார் வாங்க போகிற அடுத்த வீட்டுக்காரங்க ஒரு நாள் எமது வாங்க விட மாட்டாங்க.
ம் ம்
காணி வாங்க போனால் அது விலை குறவுன்னு ஒரு நம்ம அந்த காசு சேர்த்து காணி வாங்கியும் கிடைக்காது, கார் வாங்கியும் கிடைக்காது.
ஆஹா.
யாருமே உங்கள் தனியாக ஒரு முடிவு எடுத்துக்காங்க. மற்றபடி உண்மையாக நல்ல ஒரு நட்பாக இருந்தால் சொல்லுவாங்க எடுங்க அப்படின்னு மனசால் சொல்லக்கூடியவங்க.
ம்
வேலைகள் இருக்கும் சார். புத்தம் புது காரில் பிராண்ட் நியூ காரில் இன்றைக்கி எந்த விலைக்கு வாங்க போகிறீங்க? சும்மா சின்ன பட்ஜெட்டில் உள்ள காருகள் 100க்கு 100 இருக்காது, ரிப்பேர் செலவு வரும். அதுக்கேற்ற பொருளாதார சூழ்நிலை உள்ளவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு சொல்லி லட்சம் கோடி போகாதுங்க, நார்மலாக போகும்.
ம்
இப்போ இந்த கார் ஒரு காட்டுங்க எப்படி இருக்குது. இந்த கார் வந்து 7 லட்சம் ரூபா, இன்னும் கொஞ்சம் விலையை குறைச்சி தருவேன். இங்கே பாருங்கள், உள்ளுக்கெல்லாம் பாருங்கள், இதை பாருங்கள். இப்போ தூரம் லாங் டிஸ்டன்ஸில் எடுத்து காட்டுங்க.
ம் நல்ல ஒரு racing car உண்டு.
இது கொஞ்சம் சார் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கும். 7 lakhsக்கு நீங்கள் ஒரு ஆட்டோ வாங்குறதுனால கொஞ்சம் கஷ்டம்தான். நல்ல ஆட்டோன்னு வாங்க மாட்டேங்குது தானே. 4 ரோதருக்கு மழையில் நனைய மாட்டோம், சேஃப்டி.
ஓ
இப்போ வீடுகளில் வந்து நிறைய பேர் வந்து இருக்கீங்க, வந்து டிரைவிங் தெரியாதவங்க இருப்பாங்க. இப்போ டிரைவிங் தெரியாதவங்களுக்கு ஒரு புது கார் வாங்கி கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்? நான் வந்து அவங்ககிட்ட உரசுவாங்க, கீறிப்படும், இது எல்லாத்துக்கும் இயற்கை தானே, எல்லாமே பழகிட்டு வாரது இல்லைங்க சார். ஆனால் வந்து அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த காரை எடுத்து கொடுத்தா வந்து அவங்க நல்லா ஓடி பழகிட்டு, இது மேனுவல் கியர் பழகிட்டு அதுக்கப்புறம் புது காருன்னு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு சரி.
ம்
இல்லை சின்ன முதலுக்கு நம்ம ஒரு காருன்னு வாங்கலாம், ஆட்டோவை விட சேஃப்டின்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். இல்லை அவங்கள்ட்ட ஒரு பைக் இருக்குது, நம்ம ஒரு காருன்னு வாங்கி ஓடுவோமா அப்படின்னு நினைக்கிறவங்க என்கிட்ட வந்து நீங்கள் ஒரு பழைய ஆட்டோ குழந்தா மாற்றுவேன், ஒரு மோட்டர் சைக்கிளில் மாற்றி மிச்ச காசு வந்து நான் 7 லட்ச ரூபா சொல்லுவேன், இன்னும் விலை குறைச்சி தரலாம்.
ம்
ரன்னிங் ஓடுற கண்டிஷன் பரவாயில்ல, நல்லா இருக்குது. நீங்கள் எதுக்குமே நான் அடிக்கடி சொல்கிறது தான், ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்துட்டு ஓடி பார்த்துட்டு இந்த கார் விலை போருமா, நான் வாங்குகிற விலைக்கு போருமான்னு மட்டும் பார்த்து எடுங்க.
ம் அதே நேரம் என்னோட ஒப்பீனியன் என்னென்னு சொல்லி பார்க்க, இப்போத்தைய மாடல் கார்கள் அந்த பென்ஸோ அல்லது வேகனாரோ அந்த சம்திங் அந்த காரெல்லாம் பார்க்க இப்படியான கார்கள் வந்து ஓடிக்கொண்டு போய் பார்க்குறாங்களுக்கும் ஒரு கெத்தாக இருக்கும், ஒரு கெத்து ஒன்று இருக்கும்.
மகன் தான் கதை என்னென்னா இப்போ என்னென்னா வந்து நீங்கள் வந்து நம்மள்ட்ட வந்து 50 லட்ச ரூபா கொடுத்து நம்ம வந்து ஃபுல்லாக அனுபவிக்க மாட்டோம். ரொம்ப பாதுகாப்போம். 50 லட்சத்துக்கு மேலே காரணம் கீறி மொத்தம் நாங்கள் எவ்வளோ ஓடினாலும் பின்னுக்கு வரவங்க கீறி போட்டாலும் சரியான வேலை.
ம். ஆ.
அப்போ இதுகள் கீறினாலும் சரி என்னன்னாலும் பாரு நமக்குள்ளேயே நான் செஞ்சுக்கலாம், அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் அடிக்கலாம். அந்த மாதிரி நீ விலை குறவு அப்படி ஒரு விஷயம் இருக்குது.
அதே நேரம் வந்து இந்த மெட்டல் வந்து இப்போ வர காரில் இருக்கா, இதில் இருக்கிற பார்ட்ஸுகள் வந்து
புது காருகளில் வந்து இப்போ வர மெட்டீரியல் வந்து கொஞ்சம் ஹெவினஸ் பத்தாது. இது பழைய காருகள் தானே, அப்போ கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும்.
இது உதாரணத்துக்கு சொல்லணும்னா
இன்றைக்கி டிவி எடுத்தால் முந்தி வார டிவியெல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய டிவியெல்லாம் இருக்கும், பாவிக்கும். இப்போ வந்து இந்த குட்டி மாதிரி இருக்குது எல்இடின்னு எனக்கு தெரியாது, எல்இடியே எல்சிடின்னு.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து லாங் நிறைய காலத்துக்கு பாவிக்கக்கூடிய டிவிகள் வராது. எவ்வளோ சுருக்க அடித்து போக முடியுமோ அடித்து போயிடும். இதுக்கெல்லாம் போல் இனி பாவிக்கும், நீ செஞ்சு பாவிக்கணும்.
ம்
ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. பாருங்கள் அது சரி
கிட்டத்தட்ட உதாரணத்துக்கு இந்த மெட்டல் வந்து உதாரணமாக சொல்லணும்னா கொண்டு எங்கேயாவது ஒரு மதில் கிடிச்சா மதில் தான் உடையும். அதே இப்போத்தே மடக்காரன்னா முன் பாகம் ஃபுல்லாகவே போயிடும்,
எல்லாம் எல்லாம் நொறுங்கி போயிடும். ஏன்னா அந்த காலத்தில் அப்படி தான் கொஞ்சம் உறுதியாக வந்துச்சு. இப்போ வந்து கார்கள் வருது சரியாக. ஏன்னா அந்த காலத்து கார்கள் பாரம். அப்போ பெட்ரோல் இப்போ ஏன் இந்த car புது கார்கள்லாம் பெட்ரோல் வேலை செய்யணும்னா மெட்டீரியல், அதாவது காருடைய உடல் அமைப்பு பொடி அப்படின்றது பொடி வந்து வெயிட் குறைய குறைய வந்து பெட்ரோல் வேலை செய்யும். வெயிட் கூட கூட அதையும் தாங்கி தானே அந்த இன்ஜினையும் தாங்கணும், நம்ம ஏறுற பாரத்தையும் தாங்கணும், அதில் இருக்க மெட்டீரியல் அது இரும்பு அதில் அதையும் தாங்கி தான் ஓடும்.
பெட்ரோல் குறையும். ம்
அப்போ பெட்ரோல் குறையும் வந்து வர கார்கள். இப்போ வந்து என்ன சொல்கிறீங்க, சிஸ்டம் மாறிடுச்சு. சிஸ்டம் மாறிச்சுன்னா வந்து நாங்கள் சொல்கிறது அதுக்கு என்ன சொல்கிறது தம்பி, நவீன முறையில் தொழில்நுட்பம் மாறி இருக்குது.
நவீன முறைக்கு மாறிடும் தொழில்நுட்பம்.
இப்போ வந்து என்ன அது வந்து சென்சர் என்ன சொல்கிறது, ஹைப்ரிட் வந்திருக்கு. அதை விடலாம் புது புது லேட்டஸ்ட்டாக வந்து பெட்ரோல் ஃபுவல் நல்ல வேலை செய்யக்கூடிய கார்கள் இருக்குது. நான் அதுக்கு வந்து அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது பெரிய முதல் வரும்.
ம்
ஸோ இது பாருங்கள், இது உங்களுக்கு ஐடியா இருந்தால் பார்க்கலாம். வேறு என்ன கேள்வி உங்கள்கிட்ட இருக்குது கேட்கலாம்.
வேறு அதே நேரம் வந்து உங்கள்கிட்ட வாகனங்கள் எடுக்கிறேன்னா வந்து என்ன மாதிரி உங்கள்ட்ட வந்து உங்களோட தொடர்பிலகம் வந்து நான் ஆரம்பத்துலேயும் சொன்னேன், நீங்களும் ஒருக்கா சொல்லிட்டு வந்து அதே நேரம் வந்து லீசிங் போடலாமா உங்களோட லீசிங்?
தம்பி லீசிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு அரசாங்கத்தினால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனி தான் ஒரு லீசிங் கம்பெனி. ஏன்னா அது அவங்க வட்டி அதற்குன்னா இன்ட்ரெஸ்ட்டை வாங்கி வட்டியை வாங்கி எங்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு நிறுவனங்கள் தான் இருக்குது. அப்போ அந்த நிறுவனங்கள் நாம் முதலாக புரிஞ்சுக்கணும், எது எந்த கம்பெனி அப்படின்னு யார்கிட்ட கேட்கணும், எது எது நல்ல பெனிஃபிட்டான கம்பெனிஸ் இருக்குது. அப்போ அரசாங்கம் அதாவது சென்ட்ரல் பேங்க்குக்கு கீழே தான் அவங்க வந்து அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு கீழே தான் எந்த ஒரு கம்பெனி வேலை செய்யணும்.
ம்
இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வந்து முக்கியமாக சென்ட்ரல் பேங்க் அவங்களுக்கு இருக்கிற அந்த 16.5 இவ்வளோ அந்த அந்த மாதிரி லிமிட்டில் தான் போகும். அப்போ அதில் யார் வேணாலும் கூட்டியும் கொடுக்க முடியாது, கூட்டி கொடுத்தாலும் குறைச்சி கொடுக்க முடியாது. அதை தான் வட்டி வீதம். ஸோ சில கம்பெனிகள் வந்து என்னென்னா வந்து நீங்கள் ஸ்டார்ட்டில் வந்து 36 மாதம் 3 வருஷத்துக்கு போடலாம். அதுக்கு பிறகு வெயில் அடிக்கத்தானே 36
ம் இப்படியா?
இது ஓகேவா?
ஓகே.
கெப்பை போடவா? தேவையில்லையா? கட்டை போடவா?
போட்டுறேன்னா போட்டுருங்க போட்டுருங்க. ஓகே.
அதுக்கு பிறகு தம்பி, அப்போ நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிறது வந்து என்னென்னா வந்து நம்ம போகிற கம்பெனி நல்ல கம்பெனி. நம்ம இவ்வளோ காலம் அந்த கம்பெனி இருக்குது. நான் பேர் சொல்ல சரியில்லை தானே. சில கம்பெனிகள் வந்து 30 வருஷம் பழமையான கம்பெனி இருக்குது, அதை விட கூடுதல் கம்பெனி இருக்குது.
ம்
அவங்கெல்லாம் வந்து மிச்ச காலம் செய்கிறாங்க. புதுசு புதுசாக கம்பெனி இருக்கும், அவங்களும் மோசம் இல்லை. அப்போ அவங்களும் வந்து நல்லா செய்வாங்க, எதிர்காலத்தை கொண்டு போவாங்க. அந்த கம்பெனி நல்லா அறிஞ்சிக்காங்க. நாங்கள் அவங்களோட வந்து 4 வருஷம் தொடர்புல இருக்க போகிறோம். எங்களுடைய புத்தகம் அவங்கள்ட்ட இருந்து நம்ம மாதம் மாதம் கட்ட போகிறோம். எங்களுக்கு வந்து அவசரமாக காசு கிடைக்கும். சமயத்தில் 2 மாதமோ 3 மாதம் கட்ட முடியாமல் போகும்.
ம்
எல்லாருக்கும் ஒரே வருமானம் வர்றதில்ல, சமயத்தில் வர்ற வருமானம் திடீர்னு நிற்கும். அப்படிப்பட்ட கம்பெனிஸ் என்ன செய்வாங்க, வாகனத்தை வந்து அதை கட்டலையா அப்படின்ட்டு வந்து நம்மளை போட்டு பின்னி பெடல் எடுக்காத கம்பெனியாக இருக்கணும்.
ஆ
ஐயோ கட்டலையா அப்படின்னு அலட்டிடுவாங்க. இல்லை இந்த 2 மாதம் கட்டாடி கூட அடுத்த மாதம் போட்டு கட்டுங்க. ஒரு சில கம்பெனி ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, வழக்க போட்டுக்குவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி கம்பெனிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அது சொல்லுவாங்களே வந்து 3000 வருஷத்துக்கு முந்தி சொல்லுவார் கணியன் பூங்குன்றன், நன்றும் தீதும் பிறர் தர வாரா.
ம்
எங்களுக்கு யாருமே நன்மையும் கொடுக்க முடியாது, தீமையும் கொடுக்க. அதனால் நாங்கள் வந்து நான் அடிக்கடி எந்த ஒரு சேனலையும் கைக்கிற விஷயம், யார் வாய்க்கு ஏற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ அதனால் நம்ம ரொம்ப யோசித்து செய்யணும். ஏன்னா வந்து ஃபினான்ஸ் கம்பெனிங்களும் நீங்கள் எத்தனை இடத்துல சைன் பண்ணுறீங்க, அப்போ வந்து நீங்கள் இன்னொரு லோன் வாங்க முடியாது. அவசரத்துக்கு நீங்கள் ஒரு லோன் வாங்க முடியாது. இதை ஒழுங்காக கட்டினா உங்களுக்கு நல்லாயிருக்கும். சில வேளை கட்ட முடியாமல் போனால் அது கிரிப் அப்படின்றது,
ம் கிரிப் அடிப்பாங்க.
அப்போ கிரிப் அடிப்பாங்க. அப்போ அதனால் நம்ம கட்டக்கூடிய நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்கன்னா, ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை, எங்களுக்கு எது இருக்கோ நமக்கு எவ்வளோ கட்ட முடியுமோ அதுக்குள்ளே போனீங்கன்னா வந்து யாரும் தோக்க மாட்டீங்க.
ம்
அதனால் எவ்வளோ ஃபினான்ஸ் போகிறோம், நமக்கு எங்கே இது வருமானம் வருது, இந்த வராட்டி அடுத்த ஒரு மாற்று வழி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு நாளும் உங்களுக்கு துன்பம் வராது. யோசிக்க தேவையில்லை, டென்ஷன் ஆக தேவையில்லை, ப்ரெஷர் இல்லை, சுகர் இல்லை. வேற என்ன கேளுங்க
ம் இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா வந்து இந்த கார் வந்து நான் எடுக்க போகிறேன்னா இந்த காருக்கு வந்து நான் லீஸ் போடலாமா?
தம்பி. இப்போ வந்து இந்த காருகளுக்கு, பழைய கார்களுக்கு ஏன் லீஸ் போட முடியாதுன்னா வந்து 1900 சில கம்பெனிஸ் 1987க்கு மேலே ஒரு சிலர் கம்பெனி மட்டும் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து 90க்கு பிறகு கொடுக்கின்றார்கள்.
ம்
இப்போ இதெல்லாம் வந்து 86க்கு கீழே உள்ளது. இப்போ நல்ல காராக இருக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஆ
சில ஜிப்புகளெல்லாம் நல்ல ஜிப்பு ஃபினான்ஸ் தர மாட்டாங்க, ஃபினான்ஸ் தர மாட்டாங்க.
ஃபினான்ஸ் தர மாட்டாங்க.
அப்போ அதுக்குன்னு சொல்லி நினைக்கக்கூடாது ஃபினான்ஸ் தராத கார்கள்லாம் மோசம்ன்றதுக்குல்ல. இப்போ இன்றைக்கி வந்து மைனர் இருக்குது, A40 Somerset, அந்த மாதிரி பழமை விரும்பிகள் இருக்காங்க. நான் வந்து பழைய கார் அப்படின்னு அதுக்கெல்லாம் லீஸ் போட முடியாது, அவங்க சொந்த காசில் தான் எடுக்கணும்.
இப்போ உங்கள்ட்ட வர கஸ்டமர் வந்து விரும்புகிற கார் வந்து என்ன கார் கூட விரும்புகிறாங்க?
இல்லை, எல்லாம் வந்து விரும்புவாங்க. விலை குறவாகவும் இருக்கணும், சூப்பராக இருக்கணும், 4 டயரும் புத்தாம் பூசணும், என்ஜின் வந்து சும்மா மீட்டாக இருக்கணும் அப்படின்னு யாரும் நம்மளும் அப்படி தானே எதை விரும்புவோம், எது பெஸ்ட்டோ விரும்புவோம்.
ம்.
ஆனால் அதுக்கு ப்ரைஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சில கார்கள் ரிப்பேர் இருக்கும், கார்களை டயர் மாற்ற வேண்டி வரும். சிலதுக்கு வந்து டிங்கரிங், சின்ன சின்ன டிங்கரிங் இருக்கும். இப்படி கார்கள் தான் விலை குறவாக இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து அடுத்தவங்களோட என்னோட கேள்வி என்னென்னா வந்து உங்களோட தோற்றம் வந்து பார்க்க வந்து ஆன்மீகத்தில் வந்து கூட நாட்டமுள்ள ஒரு மாதிரியே இருக்குது. ஏன்னா வந்து ருத்ராக மாலை கையில எல்லாம் ருத்ராக மாலை கூட அப்படியான விஷயங்கள் இருக்குது. அப்படியான விஷயங்களை சொல்லுங்களேன். உங்களை பற்றி, உங்களோட செல்ஃபை பற்றி சொல்லுங்க.
செல்ஃபை பற்றி எல்லாம் சொல்லித்தான் இருக்குது. என்ன நமக்கு அப்படி ஒன்றும் இல்லை. என்னென்னா வந்து தேடல் தான். யாருக்கு தேடல் இல்லையோ வந்து நிப்பாட்டிடுவாங்க. இப்போ நம்மளாம் 50 வயசு போயிட்டு தேடல் இருக்குது. இது வந்து இளமையில தேடி இருந்தால் கொஞ்சம் ஏதாவது கண்டுபிடிச்சிருப்போம்.
ம்.
ஸோ எனக்கு தமிழ் மேலே பற்று. என்னென்னா பேசுகிறது பச்சை தமிழாக இருந்தாலும் கொச்சை மொழியாக இருந்தாலும் பேசுவது தமிழன்.
தமிழ்.
ஆமாம். இப்போ என்ன எனக்கு உங்களை மாதிரி அந்த யாழ்ப்பாணத்து மொழி பட்டாலும் பேச முடியாமல் இருக்குது.
ம்.
ஆனால் தமிழ் மேலே வந்து இனி இல்லைன்ற ஒரு பற்று இருக்குது. என்னமோ தெரியல, சின்னத்துலேருந்தே வந்துருச்சு.
அது சரி.
மற்றபடி சிவன் மேலே வந்து அதீத ஈடுபாடு இருக்குது. அதுக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது நான் சுத்த சைவமாக இருப்போம் அப்படின்னு.
ம்.
நாங்கள் சித்தர்கள் ரொம்ப சித்தரை பற்றி இது பண்ணிட்டே இருக்கிறது.
ஆ ஓகே.
ஸோ நான் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னை மாதிரி எனக்கு ரோல் மாடல் கிடையாது.
ம்.
ஏன்னா இனிய மாதிரியே இருப்பேன். எனக்கு எது தோணுதோ அதை சொல்லுவேன், எதுக்கு தோணுதோ அதுதான்.
அது சரி.
ஸோ அப்படி தான் முயற்சி இல்லை, அதுதான் எனக்கு ஆசையாக இருக்கின்றது. யாருக்கு தேடல் இல்லாமல் இருக்க சொல்லுங்கள் பாப்போம்.
ம்.
தேடல் இருந்தால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
அது மாதிரி இந்த காரில் வந்து நம்ம வந்து போயக்க வந்து அந்த போகிற ஃபீலிங்கே இல்லை. நார்மலாக வந்து அந்த இப்போதைய மாடல் காரில் போகிற மாதிரி தான் இருக்குது. அந்த racing car அந்த ஒரு சத்தம் அந்த விஷயங்கள் வந்து சில பேருக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பிடிக்காது. எனக்கு வந்து இப்படியான அந்த பழைய மாடல் கார்கள் இருந்தால் எனக்கு நல்லா விருப்பம். ஏன்னா வந்து அது ஒரு கெத்து இருக்கும் இந்த பழைய மாடல் கார்கள் அந்த சத்தம், அந்த ஓடுற விதங்கள், இந்த ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் இருக்குது, அது இன்னும் மெட்டல் ஸ்டேரிங்காக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறேன், நல்லா இருக்கும் பார்க்க.
ஸோ இது என்னன்னா வந்து யங்கஸ்ட், நான் இளமை என்பது வந்து ஹெவியாக இருப்போம் நம்ம. அப்போ அதுக்குள்ளே இப்படி இப்படியே பாருங்க, இப்படி இப்படியே ஒரு பவர் ஸ்டீர்னா அது இப்படி சாஃப்ட்னஸாக இருக்கும்.
ம்.
இதில் வந்து ஒரு ஹெவியாக இருக்கும்போது சிலவங்களுக்கு வந்து நமக்கு ஒரு சிலவங்க பாருங்கள், ஏன்னா வந்து ஹார்ஸ் ரைடிங் அப்படின்னு குதிரை ஓட்டம்.
சொப்னஸாக இருக்கு.
குதிரை ஓட்டம் எல்லாத்துக்கும் முடியும்.
ஆ.
அதானே குதிரை ஓடுறவங்கள பார்த்தா நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி பழைய கார் ஓடும்போது மேன் பவர் அப்படின்னு நான் சொல்கிறேன், உடல் உழைப்பு உதவும்.
ம்.
சும்மா மற்ற கார் சும்மா சிம்பிளாக ஓடலாம், இதுகள் ஓடும்போது கொஞ்சம் கஷ்டம்தான்.
சிம்ல கஷ்டம், இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பழைய கணிக்கு பார்க்குறீங்க தானே, இதெல்லாம் பழசாக இருக்கும். இந்த பாருங்க, குட்டி ஸ்போர்ட்ஸ் ஸ்டீரிங் இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் ரேசிங் லுக் ஒன்று கொடுக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் தம்பி.
அது மாதிரி இந்த சின்ன ஸ்டேரிங்கை வச்சு சுத்தங்க வந்து நல்லா இருக்கும். அந்த நாங்கள் சின்னல வந்து
ஆமாம், நீங்கள் பாருங்கள் பாருங்கள், இது பாருங்க, சின்ன குட்டியூண்டு ஸ்டீரிங். நான் வந்து இப்படி இப்படி பாருங்கள், ஸ்பீடாக போனால் பாருங்கள், முல்லை போகுங்க, ஸ்டைல் சவுண்டு பாருங்கள், இது ரேசிங் போகிற மாதிரி ஸ்டைலாக போடணும்.
ம்.
என்னங்க சார் மற்றவங்க பார்க்குறது தான் வாழ்க்கை என்ன சின்னவங்க மற்ற வந்து நம்ம யாரும் பார்க்காட்டி நம்ம என்ன இப்படி காரை யாரும் போய் பார்க்க ஓடுறது?
அது சரி. ம்.
எங்கள் தேவை வந்து என்னன்னா வந்து ஒரு மோட்டர் சைக்கிளே போதும். மற்றவங்க அம்மா அப்பா பார்க்கணும், அவங்க பார்க்கணும், இவங்க பார்க்கணும்னு இருக்கிறது தான் மற்றவங்களுக்காக தான் வாழ்கிறோம். இப்போ என்ன பாப்பா, ஸோ கொஞ்சம் மற்றவங்கள மாதிரியே மற்றவங்க
அது சரியா. இந்த காரெல்லாம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வேகமாக போய் அந்த சத்தத்துக்கே வந்து ரோட்டில் போகிறவங்க திரும்பி பார்ப்பான், என்னடா இது ஒரு வித்தியாசமான சத்தமான ஒரு கார் இது.
ஆமாம், இந்த பீட் வந்து இப்போ பிடிக்கி இங்கே வந்து பீட் சைலன்ஸ் போட்டு ஓட விட மாட்டேன்றாங்க. ஆனால் எங்கேயாவது இன்டீரியர் ஊர் மனைக்குள்ளே ஓடலாம், அது ஒரு வித்தியாசம்.
ம். ஆ
நம்ம கார் வரும்போது அங்கேயே கேட்கும், அடே உங்கள் பேர் என்ன, அங்குசோட கார் வந்து அங்கே வருதுயா அப்படின்னா நேமன் வரும், அவ்வளோதான், வேறு என்ன.
ஆ அங்குசன் இந்த வருது. அதான் அதுதான் இந்த கார் இந்த தோட்டம் வந்து தோட்டமே வந்து ஒரு ரேசிங் காரனுக்கு இங்கே பாரு அவன் வந்து racing car ஓடுறான் என்ன ஒரு வித்தியாசமான ஒரு லுக் ஒன்று இருக்குமா அவங்களுக்கு.
அவன் ஆ ஓ ஆமாம் ஆமாம், வாங்க அங்குசம், ஒரு நாள் பேசணும், ஒரு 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 யோகட்டுன்னு சாப்பிட்டு வருவோம், வாங்க இறங்க.
ஓகே பாஸ், அப்படியே வந்து உங்களோட சந்திச்சதுன்னு சந்தோஷம், உங்களோட பயணிச்சதுலேயும் வந்து நல்ல சந்தோஷம், நல்ல தகவல் வந்து கூட அறிஞ்சிருக்கிறோம். நான் வந்து எனக்கே வந்து எனக்கு தகவல் வந்து நான் அறிஞ்சிருக்கிறேன் உங்களோட வந்து.
இது மகிழ்ச்சி. அதே மாதிரி நீங்கள் வளர்ந்து வர ஒரு கலை ஆர்வமிக்க என்ன யூடியூபர் சொன்னீங்க, இப்போ பேர் என்ன சொன்னீங்க?
Angu with Sam, with Sam.
அன்பு அன்பு விஷன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் மேலும் நல்லா முன்னுக்கு வரணும். அதே மாதிரி பார்க்குறவங்க வந்து இவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா?
நன்றி. ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வளர்ந்து வர இளைஞர்களுக்கு நீங்கள்லாம் வந்து கொடுக்குற ஆதரவு தான் நாளைக்கு வந்து உங்க ஒரு பெரிய லெவலுக்கு போகணும். ஸோ என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும் SS car sale land sale ஊடாக எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். நல்லா இருங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி பாஸ்.
வாங்க SS car sale.
okay Okay மக்களே, அப்படியே வந்து நாங்களும் வந்து இந்த காணொலியை வந்து முடிக்க போகிறோம். நல்ல ஒரு பிரியோசனமான காணொலியாக இருந்திருக்கும். உங்களுக்கு என்ன வாகனம் தேவையோ, மோட்டர் பைக் தேவையா, இல்லை வாகனம் தேவையா, அல்ல இப்படியான ஜீப்புகள் தேவையா, அல்ல பழைய மாடல் கார்கள் தேவையா, racing car தேவையா, அப்படியான வாகனங்கள் எதுவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறவனுமெண்டா SS வாகன விற்பனை நிலையம் இதை வரத்தடியில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், இருவால சந்தியிலேருந்து கோண்டாவில் சந்திக்கு போயேக்க திரும்பியேக்க திரும்பின உடனே முதலாவது ரெண்டாவது கடையில் வந்து அங்கேருந்து வந்து நீங்கள் இருவாழ சந்தையிலேருந்து வரைக்கும் இடது பக்கத்தில் வந்து இந்த கடை இருக்குது. ராஜா அண்ணான்ற ஒரு அண்ணா நிற்பார். அவர்கிட்ட நம்பரை வந்து நான் திருப்பியும் சொல்கிறேன், 077 165 79 84. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணீங்கன்னா வந்து ராஜா அண்ணா வந்து கதைப்பார். உங்களுக்கு தேவையான வாகனங்கள், உங்களுக்கு வாகனம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள், அந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து அவரோட வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவரும் வந்து எங்களுக்கு வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக இருந்திருக்கும். என்னடா வாகனத்தை காட்டுறேன்னு விடு ரெண்டு நான் ஆரம்பத்தில் வாகனத்தை காட்டி போட்டு நான் எனக்கு அந்த ரேசிங் அண்ணா வந்து எனக்கும் நல்ல விருப்பம். அப்போ அந்த ரேசிங் கார்லேயே ராஜா அண்ணா கேட்டார், வெளியில் அப்படியே போய் ட்ராவல் பண்ணி கொண்டு கதைப்போம்ட்டு. அப்போ நானும் ராஜா அண்ணா வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு அப்படியே கதைச்சிருந்தோம். ஒரு நல்லா இருந்துச்சு. எனக்கே வந்து சில சில விஷயங்கள் வந்து அறியக்கூடிய மாதிரி இருந்துச்சு இந்த காணொலியூடாக. அவர் வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோத்துக்கு வந்து விளங்கப்படுத்தியிருந்தார். அப்படியே இன்னொரு காணொலியில் வந்து சந்திப்போம். அதை விட விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Bye bye.